வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பல செய்திகள் இருக்குது. மோடி அவர்கள் பேசுகிறதெல்லாம் நிறைய பேசலாம், அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி ஒவ்வொரு கருத்து கணிப்பு வந்தாலும் எல்லா கருத்து கணிப்பையும் நம்ம பேச முடியாது. ஆனால் சில கருத்து கணிப்பு வந்து இந்திய பத்திரிகையாளர் சங்க கூட்டமைப்பு அது ஒரு கருத்து கணிப்பும் போது சரி பத்திரிகையாளர்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க என்னன்னு பார்க்கக்கூடிய ஆவல் பொதுமக்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன, பிஜேபி கூட்டணிக்கு 250, india கூட்டணிக்கு 253, யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. அப்படியா? சரி, எல்லாரும் எதிர்பார்த்தது india கூட்டணி பெருமளவுக்கு ஜெயிக்கும் அப்படின்ட்டு. இப்போ அவங்க சொல்கிற கணக்கு இன்னும் சொல்கிறாங்க, பிராந்திய கட்சி ஒரு 40 சீட்டு கிடைக்கும், ஜெகன்மோகன் ரெட்டி, பிஜு ஜனதா தளம், சிரோன்மணி அகாலி தளம், அப்புறம் அம்பேத்கர் பார்ட்டி, அதுக்கப்புறம் அதிமுக, இதெல்லாம் சேர்த்து ஒரு 40 சீட்டு ஜெயிக்கும். அதாவது இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட்டாக அவங்க சொல்கிறாங்க. குறிப்பாக பீகார் ஏற்கனவே வந்து பிஜேபி பெரிய லெவலில் ஜெயிச்சது. இந்த தடவை 39 ஜெயிச்சாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி, 20 பிஜேபி, 20 தேஜஸ்வி. அதே மாதிரி வந்து நம்ம மேற்கு வங்காளத்தில் அதே மாதிரி தான் நடக்கும், போன தடவை மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பிட்டு அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம மகாராஷ்டிராவில் போன தடவை பிஜேபி மட்டும் 18 சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த தடவை அந்த எண்ணிக்கை குறையும். india கூட்டணி போன தடவை 8 தான் ஜெயிச்சாங்க, இந்த தடவை அவங்க ஒரு 15 வருவாங்க. அதாவது மகாராஷ்டிரா பொறுத்தவரை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 48ல் 2 நெக் டு நெக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி அப்படின்னா அது வந்து யூபி. யூபியில் போன தடவை 64 ஜெயித்த பிஜேபி இந்த தடவை 42ஆக குறைஞ்சிரும். கிட்டத்தட்ட 38 தொகுதியில் வந்து இன்றைக்கி அகிலேஷ் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதி. போன தடவை 28 பிஜேபி, 1 தான் இந்த பக்கம். இந்த தடவை 4 india கூட்டணி, அவங்க 24 எடுப்பாங்க, 5 india கூட்டணி. ராஜஸ்தானில் பெரிய இழப்பு இந்த தடவை வந்து பிஜேபிக்கு சந்திக்க போகுதுன்னு சொன்னாங்க. எல்லாரும் எதிர்பார்த்து தான். ஏன்னா போன தடவை கூட ரொம்ப நூலிழையில தான் வந்து இவர் தோத்துக்கிறார் கெலாட். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய 25, போன தடவை 24 பிஜேபி, இந்த தடவை பிஜேபி 15 இடம் ஜெயிக்கும், 10 இடம் வந்து இல்லை 15 காங்கிரஸ், 10 வந்து nda, கம்மியாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்கிற இந்த இந்தி பெல்ட் சத்தீஸ்கரில் அதே மாதிரி தான். போன தடவை வந்து ஃபுல் ஸ்விங் அடித்தாங்க, இந்த தடவை அடிக்க முடியாதுங்கிறாங்க. டெல்லியும் முழுக்க முழுக்க இந்த தடவை பிஜேபி ஜெயிக்க முடியாது. பஞ்சாபில் 2 ஜெயிக்கிறாங்க, அதுவும் அடி வாங்கும். ஹரியானாவில் 10 ஜெயித்தாங்க, அங்கே 2 ஜெயிக்கிறதாவே 2 ஜெயிச்சாவே பெருசு, அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு அவங்க ஒரு எல்லாத்தையும் சொல்லி ஒரு ஃபிகர் போடுறாங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கணும். எப்பயுமே இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இருந்தாலும் நிறைய அழுத்தங்கள் இருக்கும். அதனால் ரொம்ப வெளிப்படையாக ஃபுல்லாக அப்படியே சொல்லிட மாட்டோம். ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மோடி ஜெயிக்க போகிறார் கன்ஃபார்ம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி ஜெயிச்சிருவாருங்க முழுக்க முழுக்க அவங்க தான். ஆனால் மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சால் எல்லா ஊடகங்களும் மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆடு கொடுக்குறாங்க, இன்றைக்கி அதிகமாக அவங்க தான் வருமானமே கொடுக்குறாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, இப்போ India Today, Times Now, Aaj Tak எல்லாத்தையும் என்ன போட்டுட்ருக்காங்க, இப்போ சாதாரண வாக்காளரை போய் கேட்டோம் கிராமத்தில் போய், அதான் நேற்று கூட சொல்கிறாரு, கேட்டோம். கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, வேலையின்மை, வந்து வறுமை, இதான் வந்து முன்னேற்றம், இதான் பற்றி பேசுகிறாரு, மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க, அதோடு நிறுத்திக்குவாங்க. மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னா பிஜேபி தோக்குதுன்னு அர்த்தம், அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடுகள். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்தியா முழுக்க எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கக்கூடிய ஆட்கள், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களாம் பிஜேபி ஆட்களாக இருக்காங்க. இல்லைன்னா அவங்கள இருக்க விட மாட்டாங்க. ஒரு நியாயம் தர்மம் எல்லாம் போச்சு. போன முதலையாவது ஒரு நியாய தர்மமாக பேசுவாங்க. இப்போ அந்த தர்மம் நியாயம்லாம் இல்லை. இது ஒரு மன்னராட்சிங்கிறது நம்ம என்னமோ சும்மா உண்மையிலேயே அது மன்னராட்சி மாதிரி தான் போயிட்டுருக்கு நிலவரம். இந்தியாவை நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், ஒருவர் மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்காரு, அவரை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது பெரிய அயோக்கியத்தனம். இன்னும் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேனுக்கே தெரியுது. இப்போ அங்கே இந்த யூபியில் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்போ சுல்தான்பூரில் வந்து நம்ம மேனகா காந்தி நிற்கிறாங்க, அங்கே என்ன சொல்கிறாங்க, ஐயா எல்லாம் ஓகேயா, மோடிஜி எல்லாம் ஓகே, பட் லோக்கல் பிரச்சனை எதிரொலிக்குது எல்லா இடத்துலையும் தான். நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், நேற்று கார்கே பேசுகிறது 15 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போடுறேன் நீங்களே போட்டிங்களா, இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுப்பீங்களே கொடுப்பீங்களா, அதை சொல்லிட்டு தான் பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பற்றி பேசுகிறார். அதை ஒரு இதாக வச்சுக்கிறார். மோடி அவர்களுடைய என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது அவர் ரொம்ப புத்திசாலி நினைக்கிறார். என்ன சொல்கிறாரு, சுற்றி சுற்றி அவர் என்ன சொல்கிறாரு, கோயில். ஏன்னா இவர் பேசுறதுக்காக வழியை வரணுமா, எது காங்கிரஸ் வழியை வந்து பதில் சொல்லணும்னு நினைக்கிறாரு. உடனே இப்போ ப சிதம்பரம் சொன்ன மாதிரி தான் அமித்ஷாவே மனசுக்குள்ளே நினைப்பார், மோடி பிஜேபி ஜெயிக்கக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சி ஆனால் வந்து மோடி வரமாட்டார், எதிர்கட்சி தலைவராக உட்கார மாட்டார். ஏன்னா அவருக்கு பேசவே தெரியாது, வெளியில் பேசுவார், அவர் மட்டும் பேசுவார், உள்ளெல்லாம் பேச மாட்டார். வேறு ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மாட்டார். அதனால தான் பதிலே சொல்கிறதில்ல. எதிர்கட்சி தலைவராக இருப்பாரா மோடி? ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்கிறது, ஒன்றும் தெரியாது. அதனால் அவர் வந்து அமித்ஷா ரொம்ப ஆசைப்படுறாரு. ஏற்கனவே கெஜ்ரிவால் சொன்னது தான், அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சண்டை உள்ளுக்குள்ளே பெரிய லெவலில் ஓடிட்டு இருக்குது. அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சண்டை, மோடிக்கும் யோகிக்கும் சண்டை, மோடி அமித்ஷா ரெண்டு பேருக்கும் பிட்னாவிஸை பிடிக்காது, மோடி அமித்ஷா ரெண்டு பேருக்கும் கட்கரியை பிடிக்காது, இவங்க ரெண்டு பேருக்கும் மோகன் பகவத்தை பிடிக்காது. ஆனால் எல்லாரும் ஒரே கட்சி. சுப்பிரமணிய சாமி ரொம்ப கேவலமாக திட்டுவாங்க, இவங்க அதையும் கண்டுக்க மாட்டாங்க. சூப்பரான ஒரு கட்சின்னா அது அநேகமாக பிஜேபி தான். இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு அரசராக ஐயா மோடி அவர்கள் இருக்கார். அத்வானியை மதிக்கிறங்கிறாங்க, ஆனால் அத்வானியை வந்து கூப்பிடவே மாட்டாங்க. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் போய் கூப்பிடுவாங்க. இது வந்து பெரிய ஒரு, அதாவது என்னன்னாங்க, எப்பயுமே அதிகாரம் ஒரு இடத்துல குவியும் போது பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு வரும்.
இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம்ங்கிற மாதிரி தான். எல்லா அதிகாரிகளும் நீங்களே எல்லாம் நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. அது கண்டிப்பாக இயற்கையை ஒன்று பண்ணும். இன்றைக்கி இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துறதை வச்சு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம், மக்களிடம் ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறத பார்க்குறோம். மோடி அலை 2019 அந்த அலை இல்லை. எப்பயுமேங்க ஒரு அலை அடிக்கும் போது நம்பர் சொல்லுன்னு ஏறும். ஆனால் அந்த அலை இல்லாத ஒரு தேர்தல் இருக்குது பாருங்க, அப்போ மாற்றம் வரும். ஏன்னா ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க. மோடி ஒரு அலை இல்லை, ராகுல் காந்தி அலை இல்லை, ஏற்கனவே 10 வருஷம் ஆண்ட போய் இவங்களுக்கு போடுவோம், அப்படி தான் போவோம். அது எப்பயுமே நீங்கள் அரசியலில் அதான் சொல்லிட்டாங்களே, ஒரு 5-6 கட்டங்களாக நீங்கள் தேர்தல் லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் வாக்கு சதவீதம் குறையுதோ அப்போ ஆண்டுட்டு இருக்க கட்சி வராது. இது வந்து யதார்த்தம். இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னாவே யூபியில் நடக்கிறது நமக்கு நல்லா தெரியும். 2019 வாக்கு எண்ணிக்கை கூடுது, இப்போ வாக்கு எண்ணிக்கை குறையுது. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்கும்போது நேற்று இவர் பேசுகிறாரு, நம்ம அகிலேஷ் பேசும்போது வாய்ப்பே இல்லைங்க, நாங்கள் தாங்க, அது அந்த அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாகுது. அவங்க தொண்டர்களுக்கு இருக்குது. போன தடவை இது எதிர்பார்க்கல. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சியெல்லாம் அமைச்சிருவோம், ஆகஸ்ட் 15 நான் நலத்திட்டங்களே கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். கெஜ்ரிவால் ஆட்சி அமைச்சிட்டோங்க, முடிஞ்சதுங்க கதை. நீங்கள் பாருங்களேன் அவங்க பேசுகிறதெல்லாம். இவங்க முதல்ல வந்து மோடி கேரண்டின்னு அவங்க முதல்ல சொன்னாங்கல்ல, அது இப்போ ஏதாவது பேசுகிறாங்களா? ஏன்னா அவங்க ஒரு பிட்டை போட்டு பார்த்தாங்க, அப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு இது வேலைக்காகாது. மோடி கேரண்டி இனிமேல் சொன்னால் காமன் மேன் ஓட்டு போட மாட்டாங்க. உளவுத்துறையிலேருந்து சிபிஐலேருந்து கையில் வச்சிருக்கக்கூடிய மோடிக்கு இந்தியா முழுவதும் அன்றாட தகவல்லாம் கைக்குள்ள வரும். அவங்களுக்கு தெரியாதா? என்ன முடிவு பண்ணிட்டாங்க? சரிங்க, ஓரளவுக்கு எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து சிபிஐயோ இல்லை வந்து உளவுத்துறையோ உண்மையான கருத்தை மூடிட்டு சொல்ல மாட்டாங்க. என்றைக்கும் ஒரு டிக்டேட்டர் இருக்கார்ல, நீங்கள் வந்து ஒரு சர்வாதிகாரி மாதிரி போக்குக்கு போயிட்டீங்கன்னா, ஐயா நீங்கள் தோற்றுவீங்கன்னு சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அவரை கேட்டுக்குள்ளே விடாத வெளில போப்பா அப்படின்றீங்க. அதனால் இப்போ என்ன சொல்லணும், ஐயா வர மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருக்குது ஐயா, ஆனால் உங்கள் முகத்துக்கு ஓட்டு போடுங்க, அதாவது உங்கள் முகம் நீங்கள் தான் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அது என்ன இருந்தாலும் புகழ்ச்சிக்கு மயங்காதவங்க யாரும் இருக்க முடியாதுல்ல. அப்படிங்கும்போது அவர் என்ன நினைப்பார், ஐயோ நம்ம சொல்கிறது எல்லாம் நம்புறாங்க பொழுதுப்பா, சரி சொல்லி வைப்போம். ஜெகநாதர் கோயிலுடைய சாவி ஏங்க இந்த 40 வருஷமாக பூட்டிக்குது அப்போல்லாம் சொல்லி இப்போ அதெல்லாம் இல்லை, மோடிஜி சொன்னால் சரியாக இருக்கும். இன்னும் கூட சொல்லுவார், கடவுள் நேற்று வந்தார், என்னை பார்த்தாரு, பார்த்துட்டு ஐயா நீங்கள்லாம் ஏன் கவலைப்படுறீங்க மோடி, நீங்கள் வீட்லேயே இருங்க, மக்கள்லாம் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நீங்கள் அப்படியே நம்ம சீதாவுக்கு ஒரு கோயில் கட்டிடுங்க, அனுமாருக்கும் கோயில் கட்டிடுங்க, பரதனுக்கு கூட ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொன்னார். அதை நோக்கி நம்மளுடைய பயணம் தெரியும். இந்தியா முழுக்க நம்ம எல்லா ஊர்லேயும் ஒரு கோயில் கட்டுறோம், அதில் வந்து நம்ம அதெல்லாம் பண்ணுறோம், அதுக்கான வேலையெல்லாம் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். ஏன்னா ஓரளவுக்கு தலைக்கு மிஞ்சி வெள்ளம் போயிடுச்சு, தோற்றுருவோம், ஓரளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும், நம்ம சொன்னால் மக்கள் கேட்குறாங்கங்கிறத 4 பேர் சொல்லும்போது இயற்கையிலே நல்லா நான் வச்சுக்கோங்க. தொடரட்டும் ஒரு பொற்காலம் சொன்ன கலைஞர் தோத்தார், இந்தியா ஒளிர்கிறது மிளிர்கிறதுன்னாங்க, வாஜ்பாய் தோத்தார். நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்போ வாஜ்பாய்க்கு தெரியாது கண்டிப்பாக தோக்க போகிறோன்னு, கலைஞர் அவர்களுக்கு தெரியாது. சொன்னவங்களாம் என்ன சொன்னாங்க, அப்போ என்ன சொன்னாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பர்சனலாக எனக்கே தெரியும், அந்த இந்தியா தொடரட்டும் இந்த பொற்காலம், அதை அந்த விளம்பரத்தை நிறைய இடத்துல பண்ணதில் எனக்கும் அந்த பங்கு உண்டு. அதில் நல்லாவே தெரியும் எங்களுக்கு, வெளியில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும், இல்லைங்க திமுக வராதுன்னு. ஆனால் திமுக தலைவருக்கு சொல்லப்பட்ட தகவல் உளவுத்துறை மூலமாக ஜாஃபர் சேட் இருந்தார். நீங்கள் தாங்க வருவீங்க, சூப்பராக வருவீங்க இப்படி தான் சொன்னாங்க. இதை எதிர்பார்க்கல, கலைஞர் அவர்கள் எதிர்பார்க்கல. அடுத்த வந்த தேர்தலை அவர் எதிர்பார்த்தார். மக்கள் நல கூட்டணி வந்து போன உடனே யோசிச்சார், ஐயோ போயிடுவோன்ட்டு. அது ஜெயலலிதா அவர்கள் சாமர்த்தியம் என்ன பண்ணாங்கங்கிறது ஊருக்கே தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்ககிட்ட ஏற்கனவே உங்களோட இருந்தவர்கள் விலகிட்டாங்க. இப்போ ஒருவேளை வெளியில் வந்து நீங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வந்து வருது, ஒரு 20 பேர் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், யார் கொடுப்பா சொல்லுங்கள்? இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க ஜெகன்மோகன் ரெட்டி கொடுப்பார். எப்படி கொடுப்பார் ஜெகன்மோகன் ரெட்டி? நீங்கள் நாயுடுவோட ஒன்றா இருக்கீங்க, சிம்பிள் கால்குலேஷன் வேணாங்க. எப்படிங்க ஜெகன்மோகன் ரெட்டினா உங்களுக்கு என்ன பட்டாயம் எழுதி வச்சிருக்காங்க உங்க கூட வரணுன்ட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு போர்ட்ஃபோலியோ நல்லா கொடுத்தா வரப்போகிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மோடி வரக்கூடாதுன்னு தான் யோசிப்பார். கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா அவரும் நம்ம பிஜு ஜனதாவும் என்ன நினைப்பாங்க, அடுத்து மோடி வந்தால் கட்சியே இருக்காது, கட்சியை உடச்சி ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு? அதனால் பிஜு ஜனதா தளமும் ஜெகன்மோகன் ரெட்டியை காற்று எந்த பக்கம் அதிகமாக வீசுதோ அங்கே தான் போவாங்க. லேட்டஸ்ட்டாக தகவல் மம்தாவும் ஜெகன் பேசியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இதில் என்னென்னா மோடி அவர்களுக்காக உருண்டு உருண்டு வேலை பார்க்குறவர் பிரசாந்த் கிஷோர் நல்லா தெரியுது. தமிழ்நாட்டிலையும் பேசியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட பேசுகிறார் அவர். அதாவது வந்து மோடி அவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி இவர் என்ன பண்ணார் பிரசாந்த் கிஷோர் முதல்ல, ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் நம்ம பேசி ஆகணும். இவர் என்னென்னா மக்களுடைய மனத்தை மாற்றுவாராம். எப்படி மக்களுடைய மனத்தை மாற்ற முடியும்? இவர் வருவாராம், திமுக 400 கோடி வாங்குவாராம், இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை போடுவாராம், நீங்கள் எப்படி பேசணும் அப்படி பேசணும், எத்தனை வருஷமாக இருக்கக்கூடிய திமுக இவர் ஐடியா கொடுப்பாராம், கொடுத்து திமுகவை ஜெயிக்க வச்சுருவாராம். ஏன் கமல் அவரை ஜெயிக்க வைக்க வேண்டியதானே, கமல் தானே முதல்ல போய் பேசினார். அதனால் அவருக்கும் தெரியும், ஏன் அதிமுக போய் இப்போ ஒரு 2 வாரம் பேசிட்டு தான் இருந்தார். அதனால் இன்றைக்கி இருக்க ஏன் ராகுல் காந்திக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, ஏன் காங்கிரஸை பிரச்சனை பண்ணுறாரு? பிரசாந்த் கிஷோர் எல்லா ஊடகத்திலையும் உட்காந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? மோடி தாங்க வருவார். நீங்கள் யாருங்க அதை சொல்கிறதுக்கு? நீங்கள் பணம் வாங்கிட்டு வேலை பார்க்குற ஆள், நீங்கள் எப்படி மக்களை பற்றி பேசுவீங்க? பீகார்லேருந்து ஒரு வந்துட்டு தமிழ்நாட்டில் ஐடியா கொடுப்பீங்க, ஜெகன்மோகனுக்கு ஐடியா நீங்கள் யார் யார் சொன்னீங்களோ ஜெயிச்சாங்க. நீங்கள் சொன்னவங்க தோத்த வரலாறு உண்டு. நீங்கள் இவங்க நம்ம இவங்களுக்கு ஒர்க் பண்ணீங்க, நம்ம மம்தா பானர்ஜிக்கு ஒர்க் பண்ணீங்க, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒர்க் பண்ணீங்க, திமுகவுக்கு ஒர்க் பண்ணீங்க, கொஞ்ச நாளாக மோடிக்கு ஒர்க் பண்ணீங்க. அதுக்கப்புறம் மோடிக்கு உங்களுக்கும் பிரச்சனை, நிதிஷ்குமாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, நிதிஷ்குமாருக்கும் உங்களுக்கு தீராத பகை. இப்போ என்ன ஆகி போச்சு, நிதிஷ்குமாருக்கும் மோடிக்கு சண்டை. அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, மோடிக்கு ஆதரவு. அதையும் தாண்டி ராகுல் மேலே பர்சனலாக கோவம். காங்கிரஸில் போய் நீங்கள் என்ன சொன்னீங்க, நான் வந்து வரேன், நீங்கள் வேலைக்கு வரேன், நீங்கள் வேலைக்கு தான் போனீங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னீங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து ராகுலுக்கும் சோனியாவுக்கு மட்டும்தான் அவர் ரிப்போர்ட் பண்ணுவாராம். காங்கிரஸ் எத்தனை ஆண்டு காலம் ஆன கட்சி அவங்களுக்கு தெரியும் இல்லப்பா, நீ போதும்பா அவனுடைய சேவை அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அந்த கோபத்தில் இப்போ காங்கிரஸ் வரக்கூடாதான். கொஞ்சம் யோசனை பாருங்க, நீங்கள் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இந்திய பத்திரிகையாளர் கூட்டமைப்பு சொன்ன விஷயத்தை வச்சே ஒன்று புரிஞ்சுக்கலாம், பிஜேபி அவுட் ஆக போகுது. நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இப்போ பிஜேபிக்கு ஆதரவான ஏதாவது எந்த ஊடகமும் சொல்லுங்கள், பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபி 400 இடம் வருதுன்னு டைம்ஸ் now, India wire பத்திரிக்கை, இந்துஸ்தான் டைம்ஸு, ஹிந்து சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஏதாவது ஒன்று பிஜேபி 400 இடத்துல வருது ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்லுதா? இன்னொன்று எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இப்போ 5 மாநில தேர்தல் நடந்தது. அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. ஏதாவது நம்ம இதில் ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில், மத்திய பிரதேசத்தில் சொன்னாங்க. அது என்னாச்சு? நல்ல ஞாபகம் இருக்கும். ராஜஸ்தானில் நூலிலே தோக்குறாரு, சத்தீஸ்கர்லேயும் ஒன்றும் மோசமான தோக்கல, ஓரளவுக்கு வாக்குறாரு. எல்லாரும் மோசமாக கருத்து கணிப்பு பொய்யான இடம் மத்திய பிரதேசம். அதற்கு 1000 காரணம் உண்டு. நம்ம சொல்லிட்டோம், கமல்நாத் வந்து அவர் ஒரு ரூட் எடுத்தார், நம்ம இவரை பண்ணது, ஏகப்பட்ட விஷயங்கள். இன்றைக்கி அப்படி இல்லை, இன்றைக்கி நிலவரம் மாறி இருக்குது. இந்த கூட்டமைப்பு சொன்னதை வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம், நூலிழையில் முந்தி கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணி அவன் சொல்கிறாங்க. நம்ம அப்படி நினைக்கல. முழுக்க முழுக்க பெரிய லெவலுக்கு அடி வாங்க போகுது பிஜேபி, எழுதி வச்சுக்கோங்க. மெஜாரிட்டி இதெல்லாம் இவங்க இந்த துணையெல்லாம் சொல்கிறாங்க, நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றோ ரெண்டோ பிடிக்கலாங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜெகன்மோகன் போன தடவை விட ஒரு 5 சீட்டு கம்மியாகும், ஆனால் பிஜு ஜனதா தளம் ஓரளவுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும், சிரோன்மணி அக்காலத்திலும் மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் வச்சு கணக்கு பண்ணி நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டியே வரலைன்னா கூட இந்தியா கூட்டணியாக இல்லை வந்து NDAவான்னு பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி இருக்கும்னு சொல்லிட்டு. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாகவே பிஜேபி இருக்காது நம்ம சொல்கிறோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளோ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்திய மக்கள் அவ்வளோலாம் முட்டாள். ஏன்னா இவர் வந்து ஒரு அளவுக்கு மேலே பொய் சொல்கிறாருங்க. அதாவது என்ன, அட போங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு. இது எப்படி இதையும் சில ஜிகேல வந்து பிஜேபி 400 இடங்கும் போது என்னங்க ஒரு அப்பட்டமாக ஒருத்தர் பொய் சொல்கிறாரு, இது எப்படி நீங்கள் ஏற்றுக்குவீங்க? சில பேர் இதுக்கு வந்து என்னங்க பிஜேபியை போய் திட்டிட்டு இருக்கீங்க, ஏங்க 10 வருஷம் அவர் என்னங்க ஆண்டார் சொல்லுங்கள், நாட்டில் என்னங்க நடந்துட்டு இருக்குது? ஃபுல்லாக போய் பேசிட்டு வேலையில்லா திண்டாட்டம், வறுமை எல்லாத்தையும் விட்டுக்கோ, சும்மா மதத்தை பற்றியே பேசுறது, அறநிலைத்துறை பற்றி பேசுறது, கோயிலை பற்றி பேசுறது, இதாக பொழப்பு. சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏன் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுகிறான்னு அதை பற்றி பேசவே மாட்டீங்க. நீங்கள் பிரதமர் ரொம்ப மரியாதை கொடுத்தா நீங்கள் பேசக்கூடிய பேச்செல்லாம் எப்படி? நீங்கள் முஸ்லீம்களை இது பண்ணுறது, அப்புறம் அதிக குழந்தை பெற்றவங்கிறத பேச்சாக பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கீழே தானே அந்த மக்கள்லாம் இருக்காங்க, உங்களை நம்பி தானங்க இருக்காங்க. நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் இப்படியா? ஹமாஸ் இந்த இஸ்ரேல் பொருளை தேவையெல்லாம் போய் குடுக்குடுன்னு இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து அதுக்கப்புறம் ஹமாஸுங்கிறீங்க, வரலாறும் தெரியல, ஒன்றும் தெரியல. கேட்டால் வரலாறு மாற்றுவாங்கிறீங்க. எப்படி வரலாறு மாற்ற முடியும்? நேற்று ஒருத்தர் கீழே விழுந்தாருன்னா அது கீழே விழுந்தது தான். கீழே உழுவுல அப்படிங்கிறது எப்படி வரலாற்றை மாற்றுறது? முகலாயர் படம் எடுத்தாங்க, அது இதையே எத்தனை தடவை சொல்லிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் ஒரு விதமான துரும்பை கூட கிள்ளி போடாமல் மன்னிப்பு கடிதம் எழுதிய இயக்கம் தான் RSS. காந்தியாரை கொன்ன இயக்கம் RSS இல்லையா? இதை அவங்களுக்கு அதாவது என்னன்னா, அவங்க அடுத்து வந்தாங்கன்னா அதை கூட நியாயப்படுத்துவாங்க சூப்பராக. இல்லை இல்லைங்க, காந்தியை கொன்னது கூட சரிதாங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம் கூட சொல்லுவாங்க. அதனால் இவர்களை பற்றியே வந்து பேசுறதுக்கு அதாவது என்ன சொல்கிறதுனே புரியல. மக்கள் கடுமையாக தண்டனை கொடுப்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.